அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்ன அம்மு, இப்ப சந்தோஷமா?
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ நாளாச்சு கோவிலுக்கு வந்து, மலை கோயிலுக்கு வரணும்னு எவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருந்தேன். இப்போதான் நமக்கும் வரணும்னு அந்த கடவுள் நினச்சிருப்பாரு போல.
ம் சரிங்கம்மா. அப்படி என்ன சாமி கிட்ட வேண்டிக்கிட்ட? வேண்டுதல் தான் பலமா வச்சிருப்ப போலயே.
நான் எப்பவும் என்ன வேண்டிப்பனோ அதுதாங்க வேண்டிக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா <laughs> வீட்டுக்கு ஒரு புது குழந்தை வரப்போகுதுல்ல, அந்த குழந்தையும் எந்த நோயும் நொடியும் இல்லாமல் சீரும் சிறப்பமாக பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், அவ்வளோதான்.
பாரா.
அப்புறம் இந்த நியூஸ் கேட்டதுலேருந்து நான் அர்ஜுனுக்காகவும் அனுக்காகவும் தான் தெரியுமா முக்கியமாக கோவிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அதான் உங்களை இன்னைக்கு டார்ச்சர் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். எப்படியோ என்னோட ஆசை நிறைவேறிச்சு.
ம் சரிதாம்மா. அப்புறம் அனு கிட்ட ஃபோன் பண்ணி எதுவும் பேசுனியா?
இல்லைங்க, அவகிட்ட எதுவும் பேச முடியல. ஒரு டைம் கால் பண்ணேன், அப்போ அர்ஜுன் தான் ஃபோன் எடுத்தான். அவள் தூங்கிட்டு இருக்கிறதா சொன்னான். அதுக்கப்புறம் நானும் சரியாக பேச முடியல. பாவம் டயர்டாகவே இருப்பா போல, அதான் தூங்கிட்டு இருக்கா போலன்னு விட்டுட்டேன். இன்னைக்கு வீட்டுக்கு போய் வேணா கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி பேசி பார்க்கணுங்க.
ம் சரிடா.
அப்புறம் நீங்கள் உங்கள் மாமா கிட்ட எதுவும் பேசுனீங்களா?
என்ன?
இல்லை மாமா, அது நேற்று நைட்டே அப்பா ஃபோன் பண்ணாருல்ல, ரெண்டு மூணு முறை கால் பண்ணார், நீங்கள் அட்டன் பண்ணவே இல்லை. ஏதாவது தப்பாக நினச்சிருக்க போகிறாங்கங்க. நான் நைட்டே உங்ககிட்ட சொன்னேன்ல ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு, நீங்கள் கூட இன்றைக்கி பேசுகிறேன்னு சொன்னீங்களே, அதான் கேட்குறேன், பேசுனீங்களா? என்னங்க
நான் பேசல.
என்ன பேசலையா?
ம்
மாமா, நான் தான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல, அவங்க பையன் பண்ண தப்புக்கு அவர் என்ன பண்ணுவார்? நீங்கள் ஏன் அவர் மேலே கோவத்தை காட்டுறீங்க? அவர் உங்கள் மேலெல்லாம் எவ்வளோ பாசமாக இருந்தாருன்னு உங்களுக்கே தெரியும்ல. அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு தானே உங்ககிட்ட பேசணும்னு கால் பண்ணிகிட்டே இருக்காரு. நீங்கள் இப்படி பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினா என்ன இப்போ? பேசலாம்ல.
எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான். சும்மா அதையே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காத. கோயிலுக்கு வந்து கொஞ்சமாச்சும் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறேன். இங்க வந்து எதுக்கு அதை பத்தியே பேசிட்டு இருக்கா?
மாமா
இங்க பாருடி, இத பத்தி பேசுறதா இருந்தா எனக்கு சுத்தமா அதை பத்தி பேச கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. கிளம்பலாமா?
சரி சரி, கோவப்படாதீங்க. இனிமே அதை பற்றி நான் எதுவும் பேச மாட்டேன், சரியா? கோவப்படாதீங்க.
ம்
என்னடி தங்கம்?
<laughs> என்னடா சொல்ற?
உங்கள் பையன் தானே, அவன் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கட்டும். சரிங்க, டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
சரி அம்மு, இங்க பாரு, திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இத பத்தி எதுவும் நீ ஃபீல் பண்ணாத, சரியா? எல்லாம் என்ன நடக்கணும்னு இருக்கும் அது நடக்கும். ம் சரி வா கிளம்பலாம்.
ம்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும்.
ச்சே, நான் போட்ட பிளான் எல்லாம் இப்படி ஃப்ளாப் ஆயிடுச்சே. திடீர்னு இவ கன்சீவ் ஆவான்னு கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. ச்சே, இவ கன்சீவ் ஆவான்னு எதிர்பார்க்காம நான் வேற ஒரு பிளானை போட்டு வச்சேன். யாரும் இல்லாத டைமு அவகிட்ட போய் இந்த மாதிரி நீ இன்னும் கன்சீவ் ஆகலைன்னு சொல்லிட்டு அவளை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சேன். அதுவும் நடக்காம போயிடுச்சு. இப்போ ஏற்கனவே இந்த அர்ஜுன் அவளை பற்றி எது சொன்னாலும் நம்மக்கிட்ட சண்டைக்கு தான் வருவான். இப்போ எதை சொன்னாலும் அவன் நம்பவும் மாட்டான். இவளும் அவனை பற்றி எது சொன்னாலும் சுத்தமாக நம்ப மாட்டாளே. எப்படி இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது? அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ம் இப்படி நான் போடுற பிளான் எல்லாம் ஃப்ளாப் ஆகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? கண்டிப்பாக கரிஷ்மா, நீ நினச்சது நடத்தணும். இன்னும் கொஞ்ச நாள் தான் உன்னால் இங்கே இருக்க முடியும். அதுக்குள்ளே எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுட்டு நீ போகணும். ஆனால் இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிட்டாலே இன்னும் கஷ்டமால ஆச்சு. ம் ம் எப்பா, நம்மளுக்கு இந்த சுடிதார்லாம் போட்டு இப்படி ரெடி ஆகிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு இருக்கே. முடியலடா சாமி. எல்லாம் இந்த அரவிந்த சொல்லணும். ரிசப்ஷன் போகணுன்னா முன்னாடியே எனக்கு கால் பண்ணியாச்சும் சொல்லியிருக்கணும், நான் ரெடியாக இருப்பேன். அதை விட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே இந்த மாதிரி நம்ம ரிசப்ஷனுக்கு போகணும், சீக்கிரமாக ரெடி ஆகு, என்னோட கொலிகோட ரிசப்ஷன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. ஹம் எப்படியோ ரெடி ஆயிட்டோம்ப்பா.
ஐஷு ரெடியா?
ஆ ரெடிங்க, கிளம்பலாம்.
என்னது ரெடியா? என்ன சுடிலையா வரப்போற?
ஆமாம், ஏன் நல்லா இல்லையா என்ன?
இல்ல அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா நான் தான் உன்கிட்ட சொன்னல என் கொலீக்டோட ரிசப்ஷனுக்கு போறோன்னு. நீ என்னன்னா சாரி கட்டிருக்கலாம்ல ஐஷு, நீ ஏன் சுடி போட்டிருக்க? ஏய் என்னடி?
அப்போ இது நல்லா இல்லையா?
இல்ல ஐஷு, நான் அந்த மாதிரிலாம் சொல்லல. உனக்கு இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. ஆனா நீ சாரிலாம் அப்புறம் எப்ப கட்டுவ சொல்லு? வீட்லயும் எப்பயும் சுடி தானே போட்டுட்டு இருக்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போனா மட்டும்தானே சாரி கட்ட முடியும். நீ சாரி கட்டிட்டு வரியா?
என்ன கண்டிப்பா சாரியில தான் வரணுமா?
கம்பல்ஷன் இல்லை, ஆனா அதுல வந்தா இன்னும் நல்லா இருக்கும். உனக்கு சாரி எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? என்ன ரீசனோ தெரியல, நீ சாரியே கட்ட மாட்டேன்ற. சரி, அதான் இன்னைக்கு ரிசப்ஷனுக்கு தானே போறோம், கட்டிட்டு வரியா?
ம்
என்னடி முழிக்கிற?
அது அரவிந்த், அது வந்து
என்ன?
அது
ஏய் என்னடி, உன்னை சாரி தானே கட்டிட்டு வர சொன்னேன், அதுக்கு என்னமோ இப்படி முழிக்கிற, என்னன்னு சொல்லு.
அது அது வந்து நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் என்ன திட்டக்கூடாது, கோவப்பட மாட்டீங்கன்னு சொல்லுங்க.
ம் சரி, கோவப்பட மாட்டேன், சொல்லு.
அது அரவிந்த், எனக்கு எனக்கு
சொல்லுமா உனக்கு.
எனக்கு சாரி கட்ட தெரியாதுங்க.
என்ன சாரி கட்ட தெரியாதா?
ம்
ஆ, ஆனா சரி, கல்யாணத்துல உனக்கு யாராச்சும் கட்டி விட்டுருப்பாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க வீட்டில் இருக்கப்போ கூட ஒரு டைம் கட்டினல்ல, அப்புறம் கட்ட தெரியாதுன்னு சொல்ற?
அது நான் ஒன்றும் கட்டல, அனு இருந்தாங்கல்ல, அனு தான் கட்டி விட்டாங்க.
அடிப்பாவி, அப்போ உனக்கு சாரி கட்ட தெரியாது அப்படிதானே?
ம் என்ன நீங்கள் சிரிக்கிறீங்க?
சிரிப்பு தான் வருது.
அதான் நான் சொல்லிட்டேன்ல எனக்கு சாரி கட்ட தெரியாதுன்னு. சரி வாங்க, சுடியிலே வரேன்.
அதெல்லாம் முடியாது, நீ என் கூட சாரியில தான் வர.
சோ என்ன அரவிந்த் நீங்க? சரி இருங்க, நான் அனு கிட்ட போய் கட்டிட்டு வரேன்.
ம், பாவம் அவங்களே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த டைம்ல அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவியா? அவங்களுக்கு ரெஸ்ட் கூட எடுத்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
அப்புறம் எனக்கு தான் கட்ட தெரியாதுன்னு நான் சொல்கிறேன்ல, அணுவா இருந்தால் நல்லா கட்டி விடுவாங்கங்க. இப்போ நான் அப்புறம் எப்படி கட்டுறது?
அதுக்கு தான் செல்லம் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
என்ன
ம், இன்னும் மறுபடியும் என் பொண்டாட்டிக்கு புரியல. நான் கட்டி விடுறேன், போய் சாரி எடுத்துட்டு வா.
அது எப்படி? எனக்கே சாரி கட்ட தெரியல, உங்களுக்கு எப்படி சாரி கட்ட தெரியும்?
ஏண்டி சாரி கட்டுறதெல்லாம் ஒரு மேட்ரா? அதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீ வேணா போய் கொண்டு வா, நான் கட்டி விடுறேன்.
ம் அது நான் கொண்டு வரதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி சாரி கட்ட தெரியும்?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. சும்மா அப்படியே எங்கள் அம்மாவுக்கு அப்பப்போ ஃப்ளீட்ஸ் எடுக்கலாம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அம்மா அந்த மாதிரி பட்டு சாரிலாம் கட்டினாங்கன்னா முன்னாடியே ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி அவங்க பண்ணுறப்போலாம் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அப்புறம் கீழே முன்னாடி கூட ஃப்ளீட்ஸ் வரும்ல, அதெல்லாம் நான் தேய்ச்சிலாம் விட்டுருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதை வச்சு நான் கட்டி விடுறேன், போய் கொண்டு வா போ.
அப்படியா? உங்களை நம்பலாமா?
என்னடி செல்லம், புருஷனையே சந்தேகப்படுற? உன் புருஷன் அந்த மாதிரி ஆள்லாம் இல்லடி, போய் கொண்டு வா போ.
ம் பார்க்கலாம். ஏங்க மெதுவா.
ஏய் இரு ஐஷு, பின் குத்துனா தாண்டி நிற்கும்.
சூ விடுங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, போதும்.
என்னம்மா ஓகேவா?
ம்
எப்படி நான் நல்லா கட்டி விட்டுருக்கனா?
ம் கட்டி மட்டுமாடா விட்ட? சோ
என்ன செல்லம்?
அப்படி பார்க்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஷோ சரி வாங்க அரவிந்த், டைம் ஆச்சுல, கிளம்பலாம்.
செல்லம் ரிசப்ஷன் தானே, நாம் எத்தனை மணிக்கு போனாலும் அட்டன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போகிறது தாண்டி டைமு.
அதுக்கு
இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். ம்.
அதெல்லாம் முடியாது. நாம் இப்போவே போயிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடலாம், சரியா? சாரி எப்போனாலும் அவுந்துருங்க, எனக்கே பயமாக இருக்கு. நீங்கள் வாங்கல.
செல்லம், அந்த மாதிரிலாம் அவரக்கூடாதுன்னு தான் அங்கங்கே பின் குத்தி வச்சிருக்கேன். அப்புறம் எப்படி செல்லம் அவுந்து விழுந்துரும், பயப்படாத.
அரவிந்த்.
ம், என்னடி பொண்டாட்டி?
ஒன்றும் இல்லை. அரவிந்த், என்ன பண்ணுறீங்க?
கொஞ்ச நேரம் இருடி.
பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம். உன் கைகள் என்னை தொட்டு போடும் கோலம் வாழ்வின் எல்லை தேடும் தேடும்.
வேண்டாம்,
மாலை மங்கும் நேரம் ஒரு மோகக் கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வெயிலிட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும்.
என்ன செல்லம், வெக்கமா?
போங்க அரவிந்த்.
கண்டிப்பா போயே ஆகணுமா? ஆம், நாம போகாம விட்டுறலாமா?
ம், அடி வாங்குவீங்க போலீஸு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்தேன், சுடிதார்லையாச்சும் ரெடி ஆயிருந்தேன். நீங்கள் என்னென்னா புடவை எல்லாத்தையும் ரெடி பண்ணி விட்டுட்டு இப்போ போக வேண்டானா எப்படி? அதெல்லாம் இல்லை, போயிட்டு வரலாம் வாங்க.
சோ ஐஷுமா,
ம்,
I love you D பொண்டாட்டி.
ஐ டு லவ் யூடா போலீஸ். ம், இதுங்க ரெண்டு இங்கே என்ன பண்ணுது? நானே இதுங்களை பிரிக்கிறதுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணணுமே, என் பிளான் எல்லாம் சொதப்பிருமோன்னு பக்கு பக்குன்னு இருந்தா இதுங்க என்னன்னா ஏன் முன்னாடியே உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. சீ, ஏற்கனவே இந்த வீட்டில் எங்கே பார்த்தாலும் ஆளுங்க இருந்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கூட ஃப்ரீயாகவே இருக்க முடியலன்னு தான் கார்டனுக்கு வந்தால் இங்கேயும் இதுங்களோட தொல்லை தாங்க முடியல. இவங்க இப்படி உட்காந்துருக்கிறத பார்த்தாலே கடுப்பாக தான் இருக்கு. என்ன மாமா அதிசயமா வெளியே உட்காரலாம் வான்னு கூட்டிட்டு வந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லடா, ரெண்டு நாளா நானும் பார்த்துட்டே இருக்கேன். எப்போ பார்த்தாலும் வாமிட் பண்ணிட்டே இருக்கேன். ரூம்லயே இருக்கியா? எனக்கே உன்னை பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு. ரூம்ல இருந்து ரெஸ்ட் ரூம் போய் வாமிட் எடுக்க வேண்டியது, அப்புறம் வந்து படுக்க வேண்டியது, அப்புறம் ரூம்க்கே சாப்பாடு கொண்டு வந்து தராங்க, அங்கேயே சாப்பிட வேண்டியது. கொஞ்சம் கூட நீ ஃப்ரீயாவே இல்லை. அதான் முன்ன இப்படி வெளியெல்லாம் கூட்டிட்டு வந்தா தானே நீ நல்லா இருப்ப. அதான் சும்மா கார்டன்ல உட்காரலாம் வான்னு கூட்டிட்டு வந்தேன்.
ஓ,
என் மஞ்சக்காட்டு மைனாவை இப்படி பார்த்தா தானே நல்லா இருக்கு.
என்ன?
ஆமாடி செல்லம், சுத்தி பாரு, எல்லோ கலர் பூவு, தக்க தக்கன்னு எல்லோ கலர் சாரி கட்டியிருக்கேன். அப்புறம் பார்க்கவே அப்படியே மங்களகரமா இருக்கு மூஞ்சு. இப்படிலாம் பார்த்தா என் மஞ்சக்காட்டு மைனான்னு தானே சொல்லணும்னு தோணும்.
போதும் போதும். சீ, என்னடா டேஸ்ட் உனக்கு? தோணுண்டா தோணும். எப்ப பார்த்தாலும் நாட்டுப்புற மாதிரி புடவையே கட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிறா, இதுல வேற வர்ணிக்கிறான்.
அனு, நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன மாமா கேளுங்க.
இல்லடா, ரெண்டு நாளா நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப வாமிட் பண்ணிட்டே இருக்கல்ல, கஷ்டமா இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்ல அனு, சந்தோஷம் முன்னாடிலாம் வந்து என்கிட்ட ஃபீல் பண்ணிட்டே இருப்பான் தெரியுமா, பிரியா வாமிட் பண்ணிட்டே இருக்காடா, அவளை பார்க்கவே கஷ்டமா இருக்கு, எதையும் என்கிட்ட சொல்லவும் மாட்டேன்றா அப்படின்னு ரொம்ப சொல்லிட்டே இருப்பான். அப்பெல்லாம் எனக்கு அது ரொம்ப பெருசா தெரியாது. ஆனா இப்போ நீ வாமிட் பண்றது பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கானோ, ரொம்ப கஷ்டமா இருக்கா? நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா? டாக்டர் கிட்ட கேட்டு ஏதாச்சும் டேப்லெட் வாங்கிட்டு வரலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, இதெல்லாம் ஒரு சுகம் தெரியுமா?
என்னடி சொல்ற?
ம், ஒவ்வொரு பொண்ணுமே இந்த மாதிரி தருணத்துக்காக ரொம்ப ஆசைப்படுவாங்க. எல்லா பொண்ணுக்குமே கன்சீவ் ஆகணும், தான் அவ குழந்தைய வயிற்றுல சுமக்கணும், அந்த டைமில் வாமிட் வர்றது, தலை சுத்தல் எல்லாமே என்ஜாய் தான் பண்ணுவா. அந்த டைம் அவளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு நினைக்கிறப்ப எல்லா கஷ்டமுமே போயிடும் தெரியுமா? அவ்வளோ சந்தோஷமாக ஒன்று ஒன்றுத்தையும் அனுபவிக்கணும்னு நினைப்பா. அப்புறம் நான் மட்டும் கஷ்டப்படுவேனா? நான் அதுவும் எவ்வளோ நாளாக குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அந்த கடவுள் கொடுத்துருக்கிறப்ப ஒவ்வொரு இதையும் நான் வந்து என்ஜாய் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு வாமிட் பண்ணுறப்ப கஷ்டமாக இருக்குதான், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அதுக்காக அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சரியாயிடும். ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு தானே இப்படி இருக்கும்னு சொன்னாங்க.
சரி அனு, உனக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி பண்ணு.
மாமா,
என்னடி?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னன்னே தெரியல, ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
அது என் அனுச்சலத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுதே.
நீங்கள் ஹாப்பியா?
அப்புறம் எப்படி நான் ஹாப்பி இல்லாம இருக்க முடியுமா சொல்லு? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, நான் அப்பா ஆக போறேன், அப்புறம் ஹாப்பியா இல்லாம இருப்பேனா?
மாமா, நம்ம குழந்தை உருவானதுலேருந்தே ஒவ்வொரு ஸ்டேஜையும் நம்ம என்ஜாய் பண்ணணும் சரியா? அதெல்லாம் ஒரு மெமரிஸாக நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கணும்.
ம் பாரா. அப்புறம்
ம், நம்ம குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பெருசாவான்ல, அவனுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும்ல, அந்த டைமில் எல்லாத்தையும் எடுத்து குழந்தைகிட்ட காட்டணும். இதெல்லாம் நீ இந்த மந்த் இருக்கிறப்ப அம்மா வயிறு இவ்வளோ பெருசு இருந்தது, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் காட்டணுங்க.
என்னடி சைடு கேப்ல பையங்கிற மாதிரி பேசுறியே?
எனக்கு உங்களை மாதிரி குட்டி அர்ஜுன் தான் வேணும். எனக்கு அதுதான் ரொம்ப ஆசையாக இருக்கு.
ஆனா எனக்கு அனு தானே வேணும். ஃபர்ஸ்ட் எனக்கு அனு தான் வேணும், அப்புறம் வேணா குட்டி அர்ஜுனுக்கு ட்ரை பண்ணிக்கலாம்.
ஷோ, நீங்கள்
அப்புறம் வேற என்ன ஆசை இருக்கு?
நிறைய இருக்குங்க. நான் ஒவ்வொரு டைமும் ஒன்று ஒன்று சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் அப்பப்போ என் வயிற்றுல கையை வச்சு உங்கள் குழந்தைய கொஞ்சணும், உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் நிறைய பேசணும். நம்ம ரெண்டு பேருமே நிறைய பேசணுங்க. நம்ம குழந்தைக்கு ஃபோர் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம்லாம் நம்ம பேசுறதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுமா தெரியுமா? அந்த டைம்லலாம் நம்ம அடிக்கடி பேசிகிட்டே இருக்கணும், நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்.
கண்டிப்பா செல்லம்.
மாமா, அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, ஆனால் அதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எதுவும் நினச்சிக்க மாட்டீங்கன்னா நான் சொல்கிறேன்.
நான் என்ன அனு நினைக்க போறேன், உனக்கு என்ன தோணுதோ சொல்லு.
நான் அது வேலையை விட்டுட்டுமா?
என்ன அனு இப்படி கேக்குற?
இல்லை மாமா, எனக்கு என்னென்னு தெரியல. ஃபுல் டைம் வீட்டிலே இருந்து கொஞ்ச நாள் இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு தோணுது. ஆஃபீஸ் வேலைனா அந்த ப்ரெஷர் டென்ஷனே எனக்கு நிறைய இருக்கும்ல, இந்த என்ஜாய்மெண்ட்லாம் இருக்காதுங்க. அதனால் கொஞ்ச நாளைக்கு பிரேக் எடுத்துக்கலாமான்னு.
ம் சரி ஓகே.
என்னங்க டக்குன்னு ஓகே சொல்லிட்டீங்க?
அனு, நான் உன்னை வேலைக்கு போக சொல்லவே இல்லை. ஆனா உனக்கு விருப்பமா இருந்துச்சு, நீ ரொம்ப ஆசைப்பட்ட வேலைக்கு போகணும்னு, அதனால தானே உன்னை நான் வேலைக்கு அனுப்புனேன். உன்னோட ஆசைக்கு எப்பவும் நான் குறுக்கு நிக்க மாட்டேன், அது உனக்கே தெரியும்ல. இப்போ கொஞ்ச நாள் பிரேக் எடுத்து குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், அவ்வளோதானடி. பிரேக் எடுத்துக்கோ. திரும்பவும் நீ வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா திரும்பியும் போகணும்னு நினைச்சினா என்கிட்ட வந்து சொல்லு. திரும்பியும் ஏதாச்சும் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி போ. அப்படி இல்லை வீட்டில் இருக்கிறனாலும் எனக்கு ஓகே தான். உனக்கு எது சரின்னு தோணுதோ அப்படி செய், சரியா?
மாமா நான் வேலையெல்லாம் ஃபுல்லாலாம் ட்ராப் பண்ண மாட்டேன் சரியா? இப்போது குழந்தை பிறக்கிற வரையும், குழந்தை ஸ்கூல் போகிற வரையும் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலான்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் திரும்பியும் வேலைக்கு போவேன். அப்போ நான் வந்து கேட்குறப்ப நீங்கள் வேண்டான்லாம் சொல்லக்கூடாது.
சரிடி செல்லம், உனக்கு என்ன தோணுதோ அதுவே செய். எப்பவும் நான் உனக்கு சப்போர்ட்டிவா தானே இருப்பேன். இதுவரையும் எப்படி இருந்தனோ இதுக்கப்புறமும் அதே மாதிரி தான் இருப்பேன், சரியா? உனக்கு என்ன தோணுதோ அது நீ தாராளமா செய்யலாம்.
Thanks மாமா.
லூசு, திரும்ப திரும்ப இந்த மாதிரிலாம் என்கிட்ட thanks சொன்னா அவ்வளோதாண்டி. நான் உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் நமக்குள்ள thanks சாரிலாம் வேண்டான்னு. ஆனா சொன்னாலும் கேட்கறதில்ல. எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் thanks, தெரியாம ஏதாவது செஞ்சுட்டாலும் சாரி. இதை நீ விடவே மாட்டல.
எனக்கு அது பழகிடுச்சுங்க. உங்ககிட்ட மட்டும் அப்படி சொல்லாமல் என்னால் இருக்க முடியல. உங்களுக்கே தெரியும்ல, யார்கிட்டனாலும் நான் அந்த மாதிரி thanks sorry டக்குன்னு கேட்டுருவேன். என்னால் உங்ககிட்ட மட்டும் அதை அவாய்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியல, டக்குன்னு என் வாயிலேருந்து வந்துடுது. பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் தப்புலாம் கிடையாது. ஏன் ஹஸ்பண்ட்க்கெல்லாம் thanks சொல்லக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? அப்படிலாம் இல்லை.
ம் என்னமோ உனக்கு என்ன தோணுதோ அதுவே செய்.
ஆனால் மாமா நீங்கள் சூப்பர் தெரியுமா? எல்லாருக்கும் உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சா லைஃபே செம்மையாக இருக்குங்க. எப்பவும் பொண்டாட்டியோட சந்தோஷம் தான் முக்கியம். எனக்காக எல்லா இடத்துலையுமே நிற்கிறீங்கல்ல, நிஜமாவே நான் லக்கி தான்.
அப்படி பார்த்தா நானும் லக்கி தான். <laughs> எனக்காக எல்லா இடத்துலயும் என் பொண்டாட்டி நிக்கிறாளே, அப்போ நானும் லக்கி தானே?
<laughs> நாம ரெண்டு பேரும் எப்பவும் இப்படியே இருப்போம்ல மாமா.
ஆமாடி செல்லம், நம்மளை யாரால பிரிக்க முடியும் சொல்லு? நாம எப்பவும் இப்படிதான் இருப்போம். I love you D செல்லக்குட்டி.
I love you மாமா.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.